ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தேன். அங்கே வந்து இனாம் கொடுத்து அவர்கள் சேவையை இழிவுபடுத்தாதி அப்படின்னு ஒரு போர்டு வச்சிருந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. அந்த போர்டை பார்த்தோன்னா நம்ம தான் என்ன பண்றோம், இந்த லேசா அவர் நமக்கு சக்கரை நாற்காலியில போக வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி இது பண்றதுக்கு அந்த சேவையை செய்யறதுக்கு தான் அந்த ஹாஸ்பிட்டல்ல அந்த வார்டு பாயை வச்சிருக்காங்க. ஆனா என்ன பண்றோம், நம்ம ஒண்ணு இந்தாப்பா கையில ஒரு பத்து ரூபா இருபது ரூபா வச்சுக்கோ அப்படிங்கிறோம். இப்ப பத்து ரூபா கொடுத்தா எவனும் வாங்க மாட்டான், குறைஞ்சது ஐம்பது ரூபா கூட சில இடங்கள்ல கேட்கிறாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, இனாம் கொடுத்து நம்ம அவங்களுடைய சேவையை ரொம்ப கேவலப்படுத்துறோம். ஆனா அதை கொடுக்காம இருந்தா அவன் என்ன பண்றான், நம்மளை கடிக்கிற மாதிரி பாக்குறான். இப்ப என்னன்னா ரெண்டு பக்கமுமே தப்பு இருக்கு. இனாம் கேட்கக்கூடாது அப்படிங்கிற மனநிலைய நம்ம தான் நம்ம குழந்தைங்களுக்கு உருவாக்கணும். ஆனா நம்ம யாருமே இப்ப அதை செய்யறதே கிடையாது. இதுக்குன்னு முந்திலாம் சின்ன சின்ன கதையெல்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி சொல்லி இனாம் கேட்கக்கூடாதுங்கிறத மொத அம்மா அப்பாக்கள் வந்து இது பண்ணிக்கணும். பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன ஏதாவது ஹெல்ப் பண்றது இதெல்லாம் வந்து முந்தி வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு வீடு, தம்பி கொஞ்சம் அந்த கடை வரைக்கும் போயிட்டு வாப்பா அப்படின்னா உடனே இந்த பையன் வந்து போவான். இப்ப அம்மா அம்மா போவாத, இதனால உனக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு அப்படிங்கிறாங்க. அதனால அப்படிலாம் இருக்கக்கூடாது. என்ன பிரயோஜனம் இருக்கு? மனித தன்மை அப்படிங்கிறத வளர்க்கக்கூடிய பிரயோஜனம் இருக்கு. பக்கத்து வீட்டோட ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் வருது. அவங்க வீட்டுல ஒரு நல்லதுன்னா தம்பி நீதான்ப்பா நம்ம வீட்டு பையன் மாதிரி முன்னாடி வந்து இருன்னு சொல்லுவாங்க. முந்திலாம் ஃபீஸ் போயிடுச்சுன்னா உடனே வந்து பக்கத்து வீட்டு பையன் அப்படியே ஃபீஸ் வயரை இது பண்ணி மாத்தி விடுவான். இப்ப என்னன்னா ஆஹ் அதுக்குன்னு ஈபியில ஆள் இருப்பான், ஒரு நூறுரூவா கொடுத்து போய் போட்டுக்கோங்க, இல்ல ஐம்பது ரூபா கொடுத்து போட்டுக்கோங்க, ஐம்பது நூறு கொடுக்க பயந்துக்கிட்டு பக்கத்து வீட்டுக்காரங்களை கூப்பிடுறீங்க அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுப்பா, இனாம் வாங்கக்கூடாது அப்படின்னு வந்தா மாதிரி ஹோட்டல்லையும் பாத்தீங்கன்னா நம்ம சாப்பிடும்போது அந்த டிப்ஸுக்காக அந்த இனாமுக்காக என்ன சாப்பிட்றாங்கன்னு இப்படியே அந்த இவர் வந்து நம்ம பில்லை கொடுக்க போகும்போது பாக்குறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. நல்லா வாங்குறீங்க சம்பளம் எல்லாமே, எதுக்காக இந்த டிப்ஸுக்காக பிச்சைக்காரத்தனமா இருக்குது அது வந்து பார்த்தா. அதனால என்னோட இது வந்து டிப்ஸுங்கிறது பிச்சை எடுப்பது போலதான். அது வந்து கேவலமான ஒண்ணு. அதை வந்து நம்மளும் ஊக்குவிக்க கூடாது, அவங்களும் அதை ஆர்வமா எதிர்பார்க்க கூடாது. Okay, bye.